சாமி, இப்போ பேய் இருக்கா இல்லையா? கடவுளை நம்புற மாதிரி பேயை நம்பலாமா வேணாமா? இதை பற்றி உங்கள் கருத்து சொல்லுங்கள்.
எல்லார் மனதிலையும் இந்த மாதிரியான கேள்விகள் இருக்குது. இன்னைக்கு பேய் அப்படின்னு ஒன்று இருக்குதா இல்லையா? பேய் வந்து ஆடுறதா எல்லாரும் சொல்கிறாங்களே, ஆட்டம் போடுறாங்களே, இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நிறைய பேருடைய மனதிலையும் இந்த கேள்விகள் இருக்கிறது. பொதுவாக வந்து ஒரு மனிதன் தன் ஆயுள் முடிவதற்கு முன்னாலேயே, அதாவது தற்கொலை செய்து கொள்வதோ அல்லது விபத்துக்களால் மரணம் அடைவதோ, இந்த மாதிரி அவர்கள் ஆயுளுக்கு முன்னால் நடக்கும் மரணமாகப்பட்டது ஒரு விபத்தினால், ஒரு தற்கொலையால் நிகழ்வது. இப்படி நிகழும் பொழுது வேதங்கள் சொல்லியிருக்கிறது என்னன்னா, அந்த ஆன்மாகப்பட்டது இந்த பூமியை தான் சுத்தி சுற்றி கொண்டிருக்கும். அந்த ஆயுள் முடியும் வரை அந்த ஆன்மா அப்படிங்கிறது, உடலுங்கிறது பூத உடல், இந்த உடம்பு பற்றி சம்பந்தம் இல்லை. ஆனால் உள்ள நமக்கு நம்ம இந்த உடல் உயிரோடு இருக்குதுங்கிறதுக்கான அர்த்தம் என்னன்னா அந்த ஆன்மா. அந்த ஆன்மா வெளியில போயிடுது. இந்த பூத உடல் நான் ஆகாதுன்னும் போது ஆன்மா வெளியே போயிடுது. இது மரணம், வயது முதிர்ந்த பின்னாடி நடப்பது மரணம். மற்றது எல்லாமே இடையில் நடக்கிறது எல்லாமே விபத்துக்கள், இடையில் ஏற்படக்கூடியது. அதுதான் இந்த தற்கொலை, விபத்தினால் ஏற்படும் மரணம் அல்லது கொலை செய்யப்படுவதால் ஏற்படும் மரணம். அப்பொழுது இந்த ஆன்மா ரொம்பவும் தன்னை வந்து தன் நிலை மறந்து மிகவும் வேதனையோடு சுற்றி கொண்டிருக்கும். இது இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் தான் பாவங்கள் என்று சொல்லப்பட்டு அந்த குடும்பத்தையே, அந்த மரணம் நிகழ்ந்த குடும்பத்தையே பாதிக்கவும் செய்கிறது. அப்போ இந்த ஆன்மா அப்படிங்கிறது தனியாக சுத்துறதை தான் பேயின்னு சொல்கிறான். இந்த பேய் இருக்குதா இல்லையா அப்படின்னா, இது கண்களுக்கு ஆன்மா புலப்படாது. அது போன்றது தான் இந்த பேய் அப்படின்னு சொல்றது. பேய் அப்படிங்கிறது வந்து என்னன்னா, தன் விருப்பம் போல் அது செய்து கொண்டு சுற்றும். இதுல பழி வாங்க வருது பேயின்னு சொல்லுவாங்க. எந்த பேயும் யாரையும் பழி வாங்குறது அப்படிங்கிறது ஒரு நிகழ்வு கிடையாது. அது அந்த ஆன்மா இந்த உடலை விட்டு சென்ற பின் ஒரு குறிப்பிட்ட பதினாறு நாட்கள், ஒரு மாதங்கள், இப்படி அதற்கு பிறகு இந்த குடும்பத்தோடு அந்த ஆன்மாவுக்கு எந்த தொடர்பும் இருக்காது.
இப்படிதான் வந்து அது தன் தன் போக்கில் எங்கேயோ ஒன்று அது பாட்டுக்கு சுத்தி கொண்டு இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு ஆள் சாதாரணமாக மரணம் அடைந்தால் பதினாறு நாட்கள் வரை அந்த ஆன்மாவாகப்பட்டது தான் வாழ்ந்த வீட்டையே சுற்றி கொண்டிருக்கும் என்பது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு கருத்து. அப்படி சொல்லப்பட்ட அந்த கருத்து ஏன் மனிதன் இறந்து விட்டால் பதினாறு நாட்களும் அங்கே அன்னம் படைக்க வேண்டும்? இதை காகத்துக்குன்னு வைக்கிறீங்க, காகத்துக்கு வைக்கிறதும் ரோட்டில் தெரிந்து கொண்டிருக்கிற ஒரு நாய்க்கு வைக்கிறதும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவோம். இது வந்து இது ஜோதிடத்தின் மூலமாக நாங்கள் நான் சொல்றது. அப்போ இந்த பதினாறு நாட்கள் கடந்த பின்னால் அந்த வந்து அந்த ஆன்மாவாகப்பட்டு சென்று விடும். அப்பொழுது தன் குடும்பத்தின் மீது அது அதற்கு நினைவுகள் இருக்காது. அப்போ போகும்பொழுது நீங்க எல்லாம் செய்யதை வச்சு உங்களை வாழ்த்திட்டு போகும் அந்த ஆன்மா. அதை விட்டுட்டு இப்போ ரெண்டு நாள்லயே கருமாதி பண்றதும், அடுத்த நாள் கரு மூன்றாவது நாள் கருமாதி பண்ணிட்டு அவங்கள மறந்து விட்டுறதும் மிகப்பெரிய பாவம். இந்த பாவங்களால் தான் இப்பொழுது ஒரு சில இடங்களில் ஒரு சில மக்கள் வந்து மிகவும் வேதனையோடும் நிம்மதியற்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது கண்கூடாக நாம் பார்க்கிறோம். இதை வந்து ஜோதிடத்துல பித்ரு தோஷம்னு சொல்லுவோம். பித்ரு தோஷம், மாத்ரு தோஷம் இப்படிலாம் சில வந்து வரும். அது சந்திரன் சூரியனை வச்சு சொல்லக்கூடியது. இந்த தோஷங்கள் வந்து ஜோதிடத்துல காட்டுறது முற்பலன் முன்பிறவியில் செய்த அந்த பாவங்கள் இதெல்லாத்தையும் வந்து ஜோட ஜோதிடத்தின் வாயிலாக நாங்கள் சொல்கிறோம். அப்படிதான் இந்த பேய் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய உடலில் புகுந்து கொண்டு ஆட்டம் ஆடுது அப்படின்னு சொல்றோம். இப்போ ஒரு சாதாரண ஒரு ஆன்மா, ஒரு உடல்ல ஒரு ஆன்மா இருக்குது. இன்னொரு ஆன்மா திடீர்னு அந்த உடலுக்குள் புகும் பொழுது இந்த உடல் தாங்காம ஒரு வித ஆட்டமும் வைப்ரேஷனும் உருவாகி அது ஒரு சத்தம் போடுறதும் ஆடுறதும் இதெல்லாம் நிகழும். இதைத்தான் பேய் பிடித்து கொண்டது என்று சொல்கிறார்கள். இது நிகழ வாய்ப்பு இருக்குதா என்றால் வாய்ப்பு இருக்கிறது, வாய்ப்பு இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் இதற்காக ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுத்து பேய் ஓட்டுறவங்கிட்ட போறது, அது இது இந்த மாதிரி காரியங்கள் எல்லாமே கொஞ்ச நேரம் அது இருந்ததுனால் அதுக்கப்புறம் அது வராது, மறுபடியும் போயிடும். ஆனால் பல விஷயங்களை வந்து நம்மை நம்மளுடைய அந்த இயலாமையை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப சிலர் பேய் ஓட்டுறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம்னு சொல்லி பணத்தை வாங்கிக்கிறாங்க. இதெல்லாமே வந்து பிற் இப்போ நடக்கிறது, முற்காலத்திலும் நடந்து கொண்டு இருந்தது, இப்பொழுது ரொம்பவே அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது இது. இதனால் வந்து எல்லாருக்குமே ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கையாக போய் கொண்டிருக்கிறது. பேய், இந்த கேள்விக்கு என்ன பதில்னா, பேய் அப்படிங்கிறது இருக்குது.
அதனுடைய ஆயுள் முடிகிற வரைக்கும் அந்த ஆன்மா இருக்கும், அதுக்கப்புறம் அது இருக்காது. அப்போ இந்த காலத்துல விபத்துக்கள் அதிகமாக நடந்து அதனால் மரணங்கள் ஏற்படுகிறது. ஓ, இந்த மாதிரி தான் ஒருத்தர் கேட்டார், அப்ப பேய்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. பேய்களுடைய எண்ணிக்கை உயிரோட இருக்கிற மக்களின் எண்ணிக்கைக்கு சமமாவா இருக்க பொழுது இல்லை, அது ஏதோ ஒரு அரை சதவீதம் கால் சதவீதம் இருக்கலாம். அது அது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். எந்த ஒரு காரியத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களோ, அது எந்த ஒரு காரியத்தை கண்டு பயப்படுகிறீர்களோ, பயப்படும் பயம் கொள்கிறீர்களோ, அதுவாகவே நீ மாறுவாய். இதுதான் ஒரு இயற்கையினுடைய குணம். அதாவது நீங்க பேயை நினைச்சு பயந்துகிட்டே இருந்தீங்கன்னா பேய் தானா உங்களுக்குள்ள வந்ததா நினைச்சு நீங்களே ஒரு கட்டத்துல அந்த மாதிரி ஆயிடுவீங்க. எந்த ஒரு செயலும் சரி, எந்த ஒரு பொருளும் சரி, எது வேண்டாம் என்று நினைக்கிறீர்களோ அதுவாகவே நீங்கள் மாறிவிடுவீர்கள். அதனால் அதை தயவு செய்து இந்த பேயை பற்றின நினைப்பு இல்லாமல் உயிரோடு இருக்கிற நீங்க, இந்த உயிரோடு இருக்கிற நீங்க இந்த நிமிஷத்தோட நிமிஷத்தினோட சேர்ந்து நிகழ்காலத்தில் வாழ்ந்து சந்தோஷம் அடைவார்கள். பேய் இருக்குதா இல்லையா அப்படிங்கிற ஆராய்ச்சிக்கு போகாம சந்தோஷமா வாழணும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கம். இன்னொன்னு, இறைவன் இருக்கிறாரா இல்லையா? இறைவன் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னா ஒரு விஷயம் சொல்றேன். ஒண்ணு இருக்குதுன்னா இல்லைன்னு சொல்ற பத்து பேர் இருக்க தான் செய்வாங்க. இப்போ இறைவன் இல்லைன்றத ரொம்ப ஈஸியா நிரூபிக்கலாம். இருக்கிறாரு அப்படிங்கிறத எப்படி நிரூபிப்பீங்க? நிரூபிக்க முடியுமா? கட்டாயம் முடியாது. அப்போ இல்லைங்கிறவங்களுடைய கை ஓங்கி நிற்கும். அதே நேரத்துல இருக்கிறன்று சொல்றவங்க ஏமாத்திக்கிட்டே வராங்க. எங்க இருக்கிறாரு கடவுள் அப்படின்ற ஒரு வார்த்தை, ஏன்னா கோயில்ல இருக்கிறாரா கடவுள்? இல்லையே, உனக்குள்ள இருக்கிறாருன்னு தான் எல்லா பெரியோர்களும் சொல்லியிருக்கிறார்கள். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், உன்னுள்ளும் இருப்பார், என்னுள்ளும் இருப்பார் அப்படின்றது தான் பெரியோர்களின் வாக்கு. அப்படி இருக்கும் பொழுது நாம பெருமாள் அங்க இருக்கிறாரு, சிவன் இங்க இருக்கிறாரு, பிரம்மா அங்க இருக்கிறாருன்னு சொல்லி கோயில்களை தேடி போறோம். தவறில்லை. ஆனால் கோயிலுக்கு போறீங்க, அந்த கோயில்ல இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் நிம்மதியா இருக்கிறீங்க. கோயிலை விட்டு வெளியில வந்த பின்னாடி மொத்த நிம்மதியும் போச்சு. அப்ப என்ன காரணம் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நீங்க தானே காரணம், இறைவன் இல்லையே. கோயில்ல போய் வாய் வந்து வச்சு என்ன பண்றீங்க? சாமி இதை கொடு, அதை கொடு, இதை செஞ்சு கொடு, அதை செஞ்சு கொடு. நீங்க வச்ச வேலைக்காரனா அவரு?
சரி, எல்லாம் கேட்குறீங்க, ஒரு நாளாவது நீங்க பேசுறதை தான் அவரு கேட்டிருக்கிறாரு, அவரு பேசுனதை நான் நீங்க கேட்டிருக்கிறீங்களா அப்படின்னா இல்லைன்னு பதில் தான் வரும். சாமி பேசுமான்னு கேட்குறீங்க, அப்போ உங்களுக்கே நம்பிக்கை இல்லைங்க, அங்க இருக்கிறது சிலை தான் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்ப எப்படி? அதுதான். அதுக்கப்புறம் பிரதோஷம் வரும் காலங்களில் நானும் கோயில்களை ஒரு சில நேர நாட்கள்ல பார்த்துருக்கேன். நந்தி காதுல போய் சொல்ல வேண்டியது இவர்களுடைய குறைகள் எல்லாம். இவ்வளவு பேரு நந்தி காதுல சொல்லியிருந்தா அந்த நந்தியோட காது செவிடா இருக்குமா இல்லையா? அப்போ இது எல்லாமே வந்து ஒரு வேடிக்கையான செயலாகத்தான் நான் பார்க்கிறேன். அதனால் இறைவன் இல்லை என்று சொல் சொல்வதில்லை. இறைவன் இருக்கிறார், உனக்குள் இருக்கிறார், வெளியில இல்லை. நீங்க பார்க்க தயாரா இல்லை. எப்பவுமே வந்து ஒரு விஷயத்த வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு குரு அப்படிங்கிறவர் தேவைதான். ஒரு ஆன்மீகத்துக்கும் சரி, ஒரு யோகா மார்க்கத்துக்கும் சரி, குரு என்பவர் தேவை. கு என்றால் இருட்டு, ரு என்றால் ஒளி. அதாவது உங்கள் மனதில் இருக்கக்கூடிய இருளை விளக்கொலியாக இருந்து நீக்குபவர் அப்படிங்கிறது தான் குருவுக்கான அர்த்தம். இந்த குருவு அப்படிங்கிறது அதுலேயும் சில கேள்விகள் வருது. எந்த குரு நல்ல குரு, நாங்க எப்படி யாருக்கிட்ட போறது அப்ப அப்படின்னா இதை யாரு சொல்றது? இதுதான் இப்படியாக பிரச்சனைகள் வருகிறது. இந்த விஷயங்கள்ல வந்து நாம கொஞ்சம் தெளிவா இருக்கணும். ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த கேள்வி மட்டும் உங்க மனசுல இருக்கலாம், அதுக்கான விடை தானா கிடைக்கும். ஆனா கேள்வியும் நீங்களே, பதிலும் நீங்களே. இந்த மாதிரி ஆளு தான் ரொம்ப டேஞ்சரான ஆளு. மோஸ்ட்லி டேஞ்சரஸ் ஃபெலோ அப்படின்னு சொன்னா எல்லாம் எனக்கு தெரியும் என்று சொல்ற ஆளு தான். இவர் ஒரு குரு கிட்ட கேள்வி கேட்டா பதிலும் இவரே சொல்லிடுவார். இந்த சம்பவங்கள் நிறைய நாட்கள்ல நான் என்னோட குருவோட இருக்கும் பொழுது நடந்த நிகழ்வுகள் இது. குரு வந்து பேசிக்கிட்டு இருப்பாரு. சரி, ஏதாவது கேள்வி கேட்கலான்னும் பொழுது முதல்ல ஒரு நபர் மட்டும் எந்திரிப்பார் எப்பவுமே அந்த கூட்டத்துல இருந்து. அவர் வந்து ஒரு கேள்வி வச்சுட்டு அதுக்கு கேள்வி மாதிரியே இருக்கும், ஆனா அதுக்கான பதிலை சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இவர் பாப்பாரு, சரி உட்காருங்க நீங்க அப்படின்னுவாரு. அடுத்து ஒருத்தர் கேள்வி கேட்பாங்க. மறுபடியும் ஒரு மூணு பேர் கேள்வி கேட்டப்ப மறுபடியும் இவரே எந்திரிச்சு இன்னொரு கேள்வி கேட்பாரு. அப்ப எங்க குருநாதர் சொல்லுவாரு, இந்த கேள்விக்கான பதில் உனக்கு தெரியும் தானே, அப்ப எதுக்கு இங்க கேள்வியா வைக்கிறீங்க? அப்போ என்ன சொல்லுவாருன்னா, நீங்க இந்த மக்களுக்கு முன்னாடி எல்லாம் தெரிஞ்சவருன்னு உங்களை காட்டிக்க விரும்புறீங்க, தவறில்லை. ஆனால் அதற்கான இடம் இதுவல்ல. இங்கே தெரியாதவர்கள் கேட்டு தெரிந்து கொள்வதற்காக இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும்னா அமைதியா இருங்க. இன்னொரு புது கேள்வி, உங்களுக்கு தெரியாத கேள்வி யாரோ ஒருத்தர் கேட்கறதுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கடிந்து கொள்வார்.
அந்த நபர் அப்புறம் சும்மா உக்காந்துருவார். ஆனால் எல்லாரும் வந்து வகுப்பு அட்டன் பண்ணவங்க எல்லாருமே வந்து ஒரு தெளிவோட வெளியில வருவோம். அந்த நபர் மட்டும் எப்படி உள்ள வந்தாரோ அதே மாதிரி தான் வெளியே போவார். இதனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? அதனால வந்து விஷயங்களை வந்து ஒரு பொருள் நமக்கு தெரிந்திருந்தாலும் கூட ஒருவர் சொல்லும் பொழுது அதை உன்னிப்பாக கவனிக்கணும். அதுல இன்னும் புது கருத்துக்கள் வரலாம். ஆக கேட்பது என்பது ஒரு பெரிய வரம். உங்களுக்கு அந்த மாதிரி பேசுற ஒரு வாய்ப்பு, கேட்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதே ஒரு பெரிய வரம். ஆக உன்னிப்பாக கவனித்து கேளுங்கள். அது சொல்வது யாராக இருக்கட்டும், உன் மகனாக இருக்கலாம், உன் மருமகனாக இருக்கலாம், அல்லது உன் மகளாக இருக்கலாம், உன் மனைவியாக இருக்கலாம். சொல்றத நாம கேட்கும்போது தான் அதில் இருக்கக்கூடிய புது விதமான செயல்பாடுகள் நமக்கு வரும், இல்லைன்னா வராது. இப்படி வந்து இந்த தெய்வத்தை பத்தின இந்த கேள்விக்கு வந்து இருக்குதா இல்லையா அப்படின்னா இருக்குதுன்னு சொல்லுவோம், இல்லைன்னு சொல்லுவேன். என்ன கேட்டால் அப்படிதான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற, உனக்குள் இருக்கிற இந்த இறைவனை நீ பார்க்காத வரை இந்த கேள்விகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். உனக்குள் இருக்கும் இந்த இறைவனை நீ உணராத வரை இந்த கேள்வி மடியும் வரை, நீ மண்ணோடு மண்ணாகும் வரை இருந்து கொண்டேதான் இருக்கும். எனவே இதையெல்லாம் இதையெல்லாம் தவிர்த்து விட்டு நல்ல, அதாவது இந்த நிமிஷத்துடன், இந்த உண்மையோட, எது உண்மை? Present is true. இந்த ப்ரெசன்ட் மட்டும்தான். பாஸ்ட் இறந்து போனது, ஃபியூச்சர் கனவுல இருக்குது. உண்மை அப்படின்னு சொன்னா நிகழ்காலம் மட்டுமே. இதோடு வாழ பழகி கொண்டீர்களானால் எந்த பிரச்சனையும் உங்களை அணுகாது, வருத்தங்கள் உங்களை அணுகாது, எப்பொழுதும் ஆனந்தமாகவே இருக்கலாம். எனவே பேய் இருக்குதா இல்லையா என்பதை விட, இறைவன் இருக்கிறாரா என்ற இந்த கருத்துக்களை விட, உங்கள் மனம் போல் இருக்கிறாருன்னா இருக்கிறாரு, இல்லைன்னா இல்லை. அதே போலதான் பேய் இருக்குதுன்னா இருக்குது, இல்லைன்னு நினைச்சு நீ போயிட்டு இருந்தேன்னா அந்த பாதையில உனக்கு எந்த தடையும் ஏற்படாது. கொஞ்சம் இருட்டா இருக்கிற இடத்துக்கு போனீங்கன்னா, ஆஹா இங்க பேய் இருக்குமோ, இந்த பயமே பேய் தான். ஒவ்வொருடைய பயமும் பேய் தான். ஆக இதை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை ஆனந்தமாக வாழ பழகி கொள்ளுங்கள். நம சிவாய.
Yeah.